இந்த தங்கமயிலோட ஆட்டத்துக்குலாம் சரவணனே ஒரு முடிவு கட்ட போறதை பார்க்கறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். வீட்ல ராஜி மீனா ரெண்டு பேருமே அவங்க அவங்க ஹஸ்பண்ட் வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவோம், அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்போம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சேர்ந்தே முன்னேறுவோம், அதே மாதிரியே மாமாவையும் அத்தையும் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே ரொம்பவே பொறுப்பா நடந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் தங்கமயில பார்த்தோம்னா ரொம்பவே சுயநலமா அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு மட்டும் நல்லது நடந்தா போதும், சரவணனும் வந்து தங்கமயில் சொல்றது தான் கேட்கணும், வீட்டுல இருக்க எல்லாருமே நம்மள மட்டும் தான் மதிக்கணும், வீட்லயே நம்ம தான் நல்ல மருமகளா இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு கெட்ட எண்ணத்தோட தான் இருக்காங்க. ராஜி மீனாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா கூட கண்டிப்பா தங்கமயில் வந்து கொஞ்சம் கூட தயங்காம அதையுமே செஞ்சிருவாங்க. ஆனா இவ்வளவு தூரம் பண்ணியுமே ராஜி மீனா ரெண்டு பேருமே வந்து தங்கமயில் மேல பரிதாபம் மட்டும் தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் தங்கமயில் இப்படி கேரக்டரா இருந்தாலும் சரவணன் வந்து தங்கமயிலுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டா இருக்காரு. அதனாலேயே என்னவோ வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து சரவணனை நினைச்சு பார்த்துட்டு தங்கமயில் எதுவுமே திட்டாம விட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த வாய்ப்பு தான் தங்கமயில் வந்து அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு ஒவ்வொரு வாட்டியுமே ராஜி மீனாவை அசிங்கப்படுத்துறது, கோமதியை கஷ்டப்படுத்துறது, இவங்க நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக பாண்டியன் கிட்ட வீட்டுல இருக்க எல்லாரையும் போட்டு வரதுன்னு சொல்லிட்டு தப்பு தப்பா எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில செந்தில் வந்து மீனா கிட்ட நீ உங்க குடும்பத்துல இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்த, என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்ப நீயும் கஷ்டப்பட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. இந்த பிரச்சனை எல்லாம் இருக்க கூடாதுன்னா நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், உங்களால அது முடியுமான்னு சொல்லிட்டு மீனா வந்து செந்தில் கிட்ட கேக்குறாங்க. செந்திலுமே வந்து கண்டிப்பா என்னால முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அப்ப நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும், மாமா எது சொன்னாலும் பொறுத்து தான் போகணும், பரவாயில்ல பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து செந்திலுக்கு அவ்வளவு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் செந்திலும் மீனா அவங்க அப்பா கிட்டக்கே போய் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் இல்லங்கிறதான உங்களோட பிரச்சனை, கண்டிப்பா ஒரு நாள் நானும் கவர்மெண்ட் ஜாப்போட வருவேன், மீனாவும் நானும் இதே வீட்டு வாசல்ல வந்து நிப்போம், அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னு பாப்போம்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியமா செந்தில் வந்து சவால் விட்டுட்டு வராரு. மீனா கொடுக்குற சப்போர்ட்டுக்கெல்லாம் கண்டிப்பா செந்தில்னால எந்த வேலைக்குனாலும் போயிட முடியும். ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே மீனா தான் வந்து செந்திலுக்கு அவ்வளவு ஒரு சப்போர்ட்டிவா இருக்காங்க. யாருக்காக கவர்மெண்ட் ஜாபுக்கு போறாரோ இல்லையோ, செந்தில் வந்து கண்டிப்பா மீனாக்காவது கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.